ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ஆடி மாதம் ரெண்டாம் வெள்ளிக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து கோயிலில் போய் பொங்கல் படைச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ரெண்டாம் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வந்து மாதம் வந்து 5 6 வெள்ளிக்கிழமையும் கோயிலில் பொங்கல் வைக்கிற வேலை இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பொங்கல் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து 6 வெள்ளிக்கிழமையுமே கோயிலில் போய் ஒரு ஒரு கோயிலையும் பொங்கல் வைப்போம். நான் வந்து இந்த வாரம் வந்து ரெண்டாம் வெள்ளிக்கிழமை வந்து வீட்டிலே பொங்கல் வச்சுன்னு போய் கோயிலில் படைச்சின்னு வரலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிட்டேன். காலையிலே போய் வேப்பிலலாம் உடச்சிட்டு ஆடி மாதம் வந்தானே நம்ம வீட்டு வாசலில் எல்லார் வீட்லேயும் வாசல்லையும் வேப்பிலை மாங்கொத்து அப்படியே வச்சு அம்மா வந்து அழைக்குவோம். அதுமாரி தான் நானும் சொல்லிட்டு வேப்பிலை உடச்சிட்டு வந்து வாசலில் அரிகாலெலாம் சொருவிட்டு மாங்கொத்தெல்லாம் வச்சிட்டேன். விளக்கு ஜாமான் வந்து வியாழக்கிழமையே விளக்கி வச்சிட்டோம். அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வந்து விளக்கு வச்சுட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்க முடியாத டைம் இல்லைன்னா காலைல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்குள்ள நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி காற்றுன்னு வைக்கக்கூடாது. காமாட்சி அம்மா விளக்கெல்லாம் நம்ம வந்து படைக்காமல் அப்படியே வைக்கக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலனா கூட மஞ்சளும் அரிசியும் பச்சரிசி கலந்து ஒரு ஒரு விளக்குலையும் ரெண்டு ரெண்டு அரிசி போட்டு வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து காலைல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நான் அப்படி தான் செய்வேன். காலைல நான் விளக்கு ஜாமான் நைட்டே எல்லாம் விளக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி மட்டும் போடாமல் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு அரிசி போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். காலைல ஏஞ்சி விடிய காலைல தான் நான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் சரி விளக்குலாம் எண்ணெய் ஊற்றிட்டு பூலாம் வச்சு ரெடி பண்ணேன். அதுக்குள்ளே நில வாசலில் வந்து ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாசலில் வந்து நம்ம மஞ்சள்லாம் நல்லா தடவிட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம கோலம் போட்டு வந்தோம்னா பாதி வேலை முடிஞ்சிடும். பூ வச்சுட்டு வேப்பிலை வச்சுட்டு ரெண்டு சைட்லேயும் விளக்கு வச்சு வேப்பிலை வச்சு பூ வச்சுட்டேன். பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வியாழக்கிழமை நைட்டே வந்து அடுப்புலாம் அழகாக தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. காலைல எழுந்துட்டு வாசல்லாம் கழுவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு நில வாசல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து பொங்கல் வைக்கலாம் சொல்லிட்டு குண்டால மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு சாமி நினச்சி பொங்கலை வந்து வீட்டிலே வச்சாச்சு. நல்லா பொங்கி வந்துடுது. நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ அரிசி மூட்டை தான் போட்டேன். அதுவே நல்லா அதிகமாக சாதம் ஆகும். அதுக்குள்ளே சரி அங்கே சாதம் வேகிறதுக்குள்ளே மாவிளக்கு வந்து நல்லா ஊறிடுது. அதை வந்து தண்ணியை வந்து வடிகட்டுறமேன்னு சொல்லிட்டு நான் வடிகட்டி ஜூஸ் புழியிற வடிகட்டியில் தான் அப்படியே தண்ணி கொஞ்சம் உணர்த்தி வச்சிட்டேன். ஏன்னா துணியில் நான் போடல. அது தண்ணி சொட்டிட்டு அந்த அப்படியே ட்ரை ஆகிடும். அதுக்குள்ளே வந்து வெல்லம் ஒரு 1/4 கிலோ வெல்லம் வந்து நான் 1/4 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ வெல்லம் போடுவேன். வெல்லம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா நுணுக்கி வெல்லத்தை போட்டுட்டு ஏலக்காய் வந்து சாதம் வேகக்குள்ளேயே நான் ஏலக்காய் போட்டுருவேன். அப்போ தான் அந்த வாசனை வந்து ஃபுல்லாகவே அந்த சாதத்தில் நல்லாயிருக்கும். வெல்லம் போடுறதுக்கு முன்னாடியே நான் ஏலக்காய் போட்டுருவேன். வெந்துனுக்குள்ளேயே சாதத்தில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு ஏலக்காவும் போட்டுருவேன். சாதம் வெல்லம் போட்டு நல்லா வெந்துடுத்து. நல்லா ரொம்ப கட்டியாக இருக்காது எங்கள் சக்கரை பொங்கல், கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு இப்படி வச்சுட்டா நம்ம கோயிலுக்கு போய் வரத்துக்குள்ளே அந்த தண்ணியெல்லாம் ஈர்த்துக்கும். அப்படியே கொஞ்சம் திட்டமான கட்டியாகிடும்.
நான் சக்கரை பொங்கல் எப்பவுமே கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்குவேன். அதுக்குள்ளே சரி நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா இதுவாகிட்டுன்னு சொல்லிட்டு முந்திரி திராட்சை வறுத்து சக்கரை பொங்கலை வந்து போட்டேன். அதுக்குள்ளே மாவிளக்குக்கு போய் நுணுக்கின்னு வந்துட்டு மிக்சியில் அதை நான் பச்சரிசி கூட வந்து ஏலக்காய் போட்டு நுணுக்கிட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு அழகாக மாவிளக்கு ரெடி பண்ணிட்டு வச்சிட்டேன். அப்படியே பொங்கக்கூடிய கூடையில் வச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். நான் கோயிலில் வந்து வீடியோ எடுக்கலை, சாமியை ஒரே ரஷ்ஷாக இருந்தனால வீடியோ எடுக்க முடியல என்னால். சரி கோயிலில் போய் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து விளக்குலாம் ஏற்றிட்டு நிலவாசலில் விளக்கு ஏற்றிட்டு வீட்டில் வந்து வாசலில் எல்லா சாமிக்கும் காமிச்சிட்டு நம்ம குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கணும். நம்ம அருகாலில் வந்து குலதெய்வம் கும்பம் தெய்வம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நல்லா மனசார வேண்டிக்கின்னு வாம்மா தாயேன்னு சொல்லிவிட்டு நம்ம கூட இருங்கம்மா, எங்கள் வீட்டில் வாசம் பண்ணுங்கம்மா சொல்லி நம்ம வேண்டிக்கணும். நல்லா வேண்டிக்கின்னு வத்திலாம் காமிச்சிட்டு உள்ளேயும் வந்து காமாட்சி விளக்கு மாவு விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். வெளியே துளசி மரத்துக்கு விநாயகருக்கெலாம் வத்திலாம் காமிச்சிட்டு விளக்கு ஏற்றிட்டு வீட்டில் வாசல்லேருந்து படைச்சின்னு போய் வீட்டில் வந்து சூப்பராக பூஜை படைச்சிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி படைச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.